இப்போதைய ட்ரெண்ட்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாடி பார்த்தீங்கன்னா படங்கள்ல நடிச்சு முன்னணி ஹீரோயின்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப வயசானதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு சீரியலுக்குள்ள வருவாங்க. இப்ப அப்படி இல்லைங்க, எல்லாருமே படத்துல நடிக்கிறதை விட சீரியல்ல நடிக்கிறதுக்கு தான் ரொம்பவே விருப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில சீரியல்ஸ் தாங்க. ஒரு சைடு என்னன்னா காஃபி வித் டிடி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யதர்ஷினி கலக்கி வந்துட்டு இருக்காங்க. கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியல்ல வந்துட்டு பிரியா பயங்கரமா கலக்கி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ வர எல்லா சீரியல்லையுமே வந்துட்டு படத்துல நடிக்கிற ஹீரோயின்ஸை விட சீரியல் நடிக்கிறவங்க செம்ம அழகா இருக்காங்க. இதுதாங்க வந்துட்டு இப்போ அவங்களுக்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்கிறதுக்கே காரணம். அது மட்டும் இல்ல, இப்போதைக்கு சீரியல் ஹீரோயின்ஸுக்கு தான் வந்துட்டு அதிகமான ஃபேன்ஸ் தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுல. சரி, திரைப்படத்தை விட்டுருங்க. இப்போ இந்த வீடியோஸ்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா, கல்யாணம் முதல் காதல் வரை நடிச்சிருக்காங்க பாத்தீங்களா பிரியா, அவங்கள பத்தி தாங்க பார்க்க போறோம். சமீபத்துல தான் வந்துட்டு இவங்க நான் சீரியல் நடிக்க போறதில்லை, நான் கல்யாணம் ஆகி செட்டில் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதனால அவங்களுடைய ரசிகைகள் எல்லாருமே ரொம்பவே அப்செட் ஆயிருந்தாங்க. இதுக்கு நடுவுல திடீர்னு குண்டை தூக்கி போடுற மாதிரி அவங்களுடைய ஃபேஸ்புக்ல ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன மெசேஜ் பண்ணியிருக்காரு, அவர் பேரு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரோட பேரு என்னன்னா தினேஷ்ங்க. இவர் வந்துட்டு பிரியாவோட ஃபேஸ்புக் பேஜ்ல என்ன போட்டிருக்காருன்னா, கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காருங்க. ஆமாங்க, அது மட்டும் இல்ல, நீங்க சீக்கிரமா வந்துட்டு நலம் பெற நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்துட்டு பிரியாவுக்கு என்ன ஆச்சு, பிரியா எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படி இப்படின்னு அதுக்கடுத்து பல பேர் வந்துட்டு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதை பார்த்த பிரியாவோட பேஜ்ல இருந்து அந்த மெசேஜை வந்துட்டு டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையிலேயே பிரியாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு இப்ப அவங்களுடைய ரசிகைகள் எல்லாருமே வந்துட்டு பயங்கரமா பதட்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. Thank you.